தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர்.
அனைவருக்கும் உலக தாய்மொழி தின வாழ்த்துக்களை பெருமையுடன் பகிர்ந்து கொள்கிறது பவ்டா சமுதாய வானொலி நிலையம், விழுப்புரம்.
தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று
இந்த உலக தாய்மொழி தினம் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 21ஆம் தேதி நாம் கடைபிடித்து வருகிறோம். இந்த உலக தாய்மொழி தினம் ஏன் முக்கியத்துவம் படுகிறது, இந்த உலக தாய்மொழி தினத்தினுடைய வரலாறு என்ன என்பது இன்றைய தலைமுறைக்கு தெரியுமா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்கு. சரி, இது குறித்த நம்ம தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார்.
வணக்கம். நான் உலக இலக்கிய பேரவையினுடைய தலைவர் மோகனசுந்தரம் பேசுகிறேன். உலக தாய்மொழி தின நல்வாழ்த்துக்களை அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர்.
உலக தாய்மொழி தினம் என்பது மொழியியல் மற்றும் கலாச்சார பன்முகத்தன்மை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் அனைத்து மொழிகளையும் ஊக்குவிப்பதற்காக பிப்ரவரி 21 உலகளாவிய அளவில் ஒரு அனுசரிப்பு நாளாக கொண்டாடப்படுகிறது. நவம்பர் 17 1999 யுனெஸ்கோவால் அறிவிக்கப்பட்டு பின்னர் 2002 அதனுடைய தீர்மானம், அதாவது 30வது தீர்மானமா ஐநா ஏற்றுக்கொண்டது. அதிலிருந்து இது தொடர்ந்து நடைமுறைப்படுத்தப்படுகிறது. ஐக்கிய நாடுகளுடைய சபை அங்கீகரித்ததால் இன்று IMLD, International Mother Language Day என்ற இந்த தினம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. வரலாற்றை சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். பங்களாதேஷ்லேருந்து தான் தொடங்குது. 1947 இந்திய பாகிஸ்தான் பிரிவினை. அதில் பாகிஸ்தான் இரு பகுதிகளாக அப்போது பிரிக்கப்படுகிறது. ஒன்று மேற்கு பாகிஸ்தான், இன்னொன்று கிழக்கு பாகிஸ்தான். இதில் கிழக்கு பாகிஸ்தானுடைய மொழி, கலாச்சாரம், அவங்களுடைய பண்பாடு இதெல்லாம் வேறு. மேற்கு பாகிஸ்தானுடைய அந்த மக்களுடைய மொழி, கலாச்சாரம் என்பது வேறு. ஆனாலும் ஒரே ஆட்சி முறை என்ற அமைப்பு இருக்கும் பொழுது பாகிஸ்தான் என்ன செய்யுதுன்னு சொன்னால் தன்னுடைய ஆட்சி மொழியாக அந்த இரு நாடுகளுக்கும் சேர்த்து உருதை ஆட்சி மொழியாக அறிவிக்கிறது. இதற்கு மிக பெரும் எதிர்ப்பு டாக்காவில், அதாவது குறிப்பாக கிழக்கு வங்காளத்தை எழுது. 1948 நரேந்திரநாத் தத்தா என்பவர் அந்த பாகிஸ்தானுடைய கான்ஸ்டியூஷனை நம்ம தயார் பண்ணும் பொழுதே ஒரு கோரிக்கை வைக்கிறாரு, உருது கூட சேர்த்து வங்காளத்தையும் இணை மொழியா, இணை ஆட்சி மொழியா அறிவிக்கணும் அப்படின்றாரு. ஆனாலும் அதை மீறி அவங்க செய்யும் பொழுது அது ஒரு மிக பெரும் எதிர்ப்பை வங்காளத்தில் காண்கிறது. அப்போ உறுதி மொழிக்கு இணையாக வங்காள மொழியும் இருக்கணும் அப்படின்ற கோரிக்கையை வைத்து டாக்கா பல்கலைக்கழக மாணவர்கள் மிக பெரும் பேரணியையும் ஒரு போராட்டமாக அவங்க முன்னெடுக்கிறாங்க. அதை தொடர்ந்து ஒரு பெரிய போராட்ட களம் உருவாகிறது. அதில் பொதுமக்கள் அனைவரும் பங்கேற்கிறாங்க. அந்த போராட்ட களத்தில் ஒரு 5 வங்காள தேசத்து மக்கள் வந்து உயிர் இழக்கிறார்கள். இந்த உயிரிழப்பு தான் இந்த உலக தாய்மொழி தினத்தினுடைய அடையாளமாக அது பிப்ரவரி 21 கொண்டாடப்படுகிறது. உண்மையிலேயே உலக தாய்மொழி தினமா எந்த மொழி அறிவிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்னால் நமக்கு தான் அந்த பெருமை கிடைத்திருக்கணும். ஆனால் நம்ம அதை செய்ய தவறிட்டோம். திருவள்ளுவர் சொல்றாருல்ல, நாணாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை இப்பேதை தொழில்னு. எந்த ஒன்றையும் பாதுகாத்து வைக்கிறது கிடையாது, எதையும் போற்றுகிறது கிடையாது, பராமரிக்கிறது கிடையாது. கடுமையான சினத்தை அவர் எழுதுறாருல்ல, அது போல இதுக்கான முழுமையான ஒரு முன்னெடுப்பை நாம செய்திருந்தா நிச்சயமா நமக்கு கிடைச்சிருக்கும் இந்த பெருமைன்றது உலக தாய்மொழி தினமா தமிழ் மக்களுக்காக கிடைச்சிருக்கு. ஏன்னா அதற்கு முன்னாடி 1952 பிப்ரவரி 21 இந்த முயற்சியை பங்களாதேஷில் நடந்த இந்த போராட்டத்துக்கு முன்னாடி 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி 1937 ஒரு மொழி போர் இங்கே தமிழ்நாட்டில் தொடங்குது. அப்பொழுது சென்னை மாகாணத்தினுடைய முதல்வராக இருந்த, அப்போதான் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசனுடைய முதல்வராக இருந்த அறிஞர் ராஜகோபாலாச்சாரி அவர்கள் ஒரு ரெசல்யூஷனை கொண்டு வராரு. அதாவது இந்தி பள்ளிக்கூடங்கள்லையும் மற்ற கல்வி நிலையங்கள்லையும் பொது ஆட்சி மொழியாக பயன்படுத்தப்பட வேண்டும். இதுக்கு எதிர்த்து மிக பெரும் போராட்டம் வெடிக்கிறது. ஒரு 3 ஆண்டுகள் தொடர்ந்து போராட்டங்கள் நடைபெற்று கொண்டே வருகிறது. இது வந்து பலரால், தமிழ் அறிஞர்களால் முன்னெடுப்பு எடுத்து நடத்தப்படுகிறது. அதில் தாளமுத்து நடராசன் போன்றவர்கள் பாதிக்கப்பட்டு, அந்த கலவரத்தில் பாதிக்கப்பட்டு, அரசனுடைய அடக்குமுறையால் பாதிக்கப்பட்டு அவர்கள் உயிரிழப்பு இறக்கின்றனர். தாய்மொழிக்காக அந்த உயிரை ஈந்திருக்கின்றனர் என்பதெல்லாம் மிக பெரும் போராட்ட வரலாறு. இப்போ மொழிக்காக தன்னுயிரையே தந்திருக்கக்கூடிய வரலாற்று சம்பவங்கள் நிறைய உண்டு. நம்முடைய இது நம்ம என்ன இந்த முன்னெடுப்பு பண்ணலைன்னா, இதை ஒரு ரெசல்யூஷனாக போட்டு ஐநாவுக்கு நம்ம அனுப்பி தாய்மொழிக்காக நாங்கள் இந்த அளவுக்குலாம் நம்ம இருந்திருக்கிறோம், எங்களுடைய இந்த தாய்மொழி பற்று உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தாய்மொழிக்காக சமர்ப்பிக்கிறோம், ஆகவே நீங்கள் இந்த எங்களுடைய போராட்ட காலத்தை நீங்கள் அறிவிக்கணும் அப்படின்ற ரெசல்யூஷனை அனுப்பியிருந்தா அப்பவே அங்கீகரிக்கப்பட்டிருக்கலாம். உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக தமிழை நம்ம கருதலாம். ஏன்னா மூத்த மொழி நம்முடையது என்றதுனால உலக தாய்மொழி தினம்னா அது தமிழ் மொழி தினம்ன்ற பெருமையை நமக்கு இருக்கு அப்படின்ற அளவுக்கு நம்மளால உணர முடியும். அவ்வளோ விஷயங்கள் தமிழில் இருக்கிறது என்பதை நம்ம காணலாம். இதுதான் மிக அதனுடைய வரலாற்று பின்னணி. அந்த உலக தாய்மொழியா இருக்கக்கூடிய அனைத்து ஆற்றலும் இப்போ அனைத்து பெருமைகளும் உள்ள மொழி நம்முடைய தமிழ் மொழி. ஒரு மொழி வந்து செம்மொழியா இருக்கணும். அடுத்து செறிவார்ந்த இலக்கியம் அதற்கு இருக்கணும். இயல், இசை, நாடகம் இந்த 3 தளத்திலையும் தமிழுக்கு இல்லாத ஒரு பரந்துபட்ட தளம் வேற எந்த மொழிக்கும் கிடையாது. சிறந்த இலக்கணம் இருக்கணும். இது எல்லாமே பழமையிலிருந்தே தொடங்குது தமிழ் மொழியில. மற்ற எந்த மொழிகளையும் விட அதனுடைய தொன்மை என்பது மிக முக்கியமானது. அப்படி ஒரு மிக பெரும் உலகின் மூத்த குடி மக்களுடைய மக்களால் பேசப்பட்ட மொழி என்று நம்ம இதை சொல்றோம். நம்ம உலகத்தினுடைய எந்த மொழியிலையுமே இறைவன் விரும்பி கேட்பதற்கும் அவர்கள் ரசித்து கேட்டதுக்கு இந்த மொழியில பாடு அப்படின்னு சொல்றதுக்கும், அப்படி நீ என்னை திட்டுறதா இருந்தாலும் வசை சொற்களால் வசைப்பாடுவதாக இருந்தாலும் இந்த தமிழ் மொழியிலேயே என்னை திட்டு அப்படின்னு சொல்வதற்கு அப்படி சொன்ன அந்த புராண வரலாற்று அந்த அமைப்பு வந்து வேற எந்த மொழி வரலாற்றிலையும் இல்லை நம்ம வந்து இதை சொல்ல முடியுமா? இந்த மொழியை கேட்பதற்காக, இதனுடைய சிறப்பையும் அழகையும் ரசிப்பதற்காகவே இறைவன் வந்ததாக அவதரித்ததாக புராண வரலாறுகள் தமிழுக்கு மட்டுமே உண்டு என்பதை நம்ம பார்க்கலாம். இதுக்கு ஒரு அழகான எடுத்துக்காட்டு என்னன்னு சொன்னா, அருணகிரிநாதருடைய அந்த கந்தர் அலங்காரம் பாடலை நம்ம பார்க்கலாம். மொய்தார் அணிகுழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்போன் வெய்ய வாரணம் போல் கைதான் 20 உடையான் தலை பத்தும் கத்தரிக்க எய்தான் மருகன் உமையாள் பயந்த இளஞ்சியமே. இந்த பாடலை எடுத்துங்க. இதுல என்ன சொல்றாருன்னு பாருங்க, ரொம்ப முக்கியமான இந்த முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்போன்றார். முத்தமிழால திட்டுனாலும் கூட இறைவன் உங்களை வாழ வைப்பான் அப்படின்ற அந்த கருத்து இருக்கு பாருங்க. அதுதான் இந்த மொழியினுடைய இறைவனுக்கும் அந்த மொழிக்கும் உள்ள நெருக்கத்தை குறிப்பிடக்கூடிய மிக சிறப்பான ஒரு பகுதியாகும். இந்த மொழியினுடைய மேன்மையே இதுல தான் இருக்கு. அதனாலதான் இதை தெய்வ மொழின்னு சொல்றாங்க. இப்ப இந்த பாடலை வைத்து இயல், இசை, நாடகம், முத்தமிழ் இந்த மூணு தமிழ்லையுமே நாடக தமிழ் நம்ம ஒரு எடுத்துக்கிட்டோம்னா அதுல பாருங்க, ஒரு திருவிளையாடல புலவர் நக்கீரனுக்கும் இறையனாருக்கும் நடக்கக்கூடிய அந்த உரையாடல்.
பழுதுள்ள பாட்டாயிருந்ததால் பரிசுக்கு அருகதை இல்லை என்று தடுத்து கூறியவன் நான் தான்.
யார் இந்த கிழவன்?
தமிழ் சங்கத்தின் தலைமை புலவர்
கீரனா? தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் என்ற ஆணவத்திலேதான் பாட்டிலே குறை கண்டீரோ? எமது பாட்டில் எங்கு குற்றம் கண்டீர்? சொற்சுவையிலா அல்லது பொருட்சுவையிலா?
சொல்லிக் குற்றமில்லை, இருந்தாலும் அது மன்னிக்கப்படலாம். பொருளித்தான் குற்றம் இருக்கிறது. நீ
பெண்களுக்கு இயற்கையிலேயே கூந்தலில் மணம் உண்டு என்பதுதான் எமது தீர்ப்பு.
ஒரு காலம் இருக்க முடியாது. வாசனாதி திரவியங்களை பூசிக்கொள்வதனாலும் தொடர்ந்து மலர்களை சூடிக்கொள்வதனாலும் தான் ஒரு பெண்ணின் கூந்தலுக்கு மணம் இருக்க முடியுமே தவிர பிறப்பிலிருந்தே வெறும் கூந்தலுக்கு இயற்கையில் மணம் உண்டு என்பதை ஒரு காலம் ஒப்புக்கொள்ள முடியாது.
சமஜாதி பெண்களுக்கு கூட இயற்கையில் கூந்தலில் மணம் கிடையாது.
கற்பு கரசிகளாய் விளங்கும் பெண்களுக்கு கூட செயற்கையில் என்று இயற்கையில் கூந்தலுக்கு மணம் ஒரு காலம் இருக்க முடியாது.
தேவலோக பெண்களுக்கு
7 14 லோகத்தில் உள்ள பெண்களுக்கும் அப்படித்தான்.
பாக்களை இயற்ற உமது நாக்கிலிருந்து உதவுகிறாளே பாரதி, அவளுக்கும் அதே நிலைதானோ?
கனவுகள் என்ன? நான் அன்றாடம் வழிபடும் ஈசனுக்கு இடப்பக்கம் அமர்ந்திருக்கிறாளே அன்னை மலைமகள் உமையவள், அவளுக்கும் அதே விதிப்படித்தான்.
உண்மையாக நிச்சயமாக உனது தமிழின் மீது ஆணையாக,
உண்மையாக, நிச்சயமாக, எனது தமிழ் புலமை மீது ஆணையாக.
நக்கீரா!
நன்றாக என்னை பார்.
ஆண்டவா, நீரே முக்கண் முதல்வனாயும் ஆகுக. உமது நெத்தியில் ஒரு கண் காட்டிய போதிலும் உமது உடம்பெல்லாம் கண்ணாக்கி சுட்ட போதிலும் குற்றம் குற்றமே. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
நக்கீரன் தெளிவாக அதை சொல்லிடுறாரு. சொல்லுல வந்து குற்றம் இருக்கலாம், ஆனா பொருள்ல குற்றம் இருக்கக்கூடாது அப்படின்றாரு. இந்த உரிமை என்பது இந்த நாடகத்திலிருந்து நம்ம அது பார்க்கலாம். பின்னாடி வந்து அவருடைய அந்த பண்பை வந்து இறைவனை மெச்சி அவர் ஆசீர்வாதம் பண்றாரு. அவரை தன் நெற்றிக்கண்ணை திறந்து அவரை பசுமாக்கினாலும் கூட பின்னாடி அவரை உயிர்ப்பித்து அவருக்கு வேண்டிய அந்த ஆசீர்வாதத்தை வழங்குகிறார். இதை விட தமிழுக்கு உள்ள உரிமை என்பதை வேற யாரும் சொல்ல முடியாது. அது ஔவையார் முருகன் கோச்சிக்கிட்டு தன்னுடைய அப்பா அம்மா மேலே கோச்சிக்கிட்டு அவர் குன்றில் வந்து நிற்கிறார்ல. அப்போ ஔவையார் போய் கேட்குறாங்க, நீ இந்த மாதிரி கோச்சிக்கிறது சரியில்லைப்பா. அவர் ரொம்ப மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, நீ ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அப்படின்றாங்க. நீ கோவப்படாத, இது எது சொல்லுதுன்னு சொன்னா தமிழ் சொல்லுது. அதனால அதை அந்த ஆர்டர் எல்லாமே தமிழை வச்சு தான் ஔவையார் முருகப்பெருமான்கிட்ட பேசுறாங்க. அப்போ அவர் சொல்றார், உன் தத்துவம் தவறென்று உன்னிடம் சொல்வதற்கு எனக்கு உரிமை இல்லை, அல்லது உன்னை படைத்த சிவபெருமானுக்கோ அம்மா பார்வதி அம்மாவுக்கோ உரிமை கிடையாது, அண்ணனுக்கு உரிமை கிடையாது, நீ தப்பு பண்ற அப்படின்னு சொல்றதுக்கு உன் தத்துவம் தவறென்று உன்னிடம் சொல்வதற்கு ஔவையின் தமிழுக்கு உரிமை உண்டு அப்படின்றார்.
ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு. நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கயிலையில் நீ வாழ இடமுண்டு. நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கயிலையில் நீ வாழ இடமுண்டு. தாயுண்டு மனம் உண்டு, தாயுண்டு மனம் உண்டு, அன்புள்ள தந்தைக்கு தாழாத பாசம் உண்டு. உன் தத்துவம் தவறுது சொல்லவும் ஔவையில் தமிழுக்கு உரிமை உண்டு.
இந்த தமிழுக்கு இருக்கிற உரிமை அப்படின்றார். அப்படின்னா எவ்வளவு பெரிய ஆற்றல், இறைவனுடைய தத்துவமே தவறுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் நிறைந்த மொழியாக நம்ம இதை நம்ம பார்க்க முடியும். அப்படிப்பட்ட தமிழ் என் தாய்மொழியாக இருப்பது குறித்து நமக்கு தான் எத்தனை பெருமை. உங்கள் அனைவருக்கும் இந்த உலக தாய்மொழி தினத்தில் பவுடாவின் அன்பு வாழ்த்து.